வணக்கம். நான் வைதேகி, பேராசிரியர், தனியார் கல்லூரியில் பணிபுரிந்து வருகிறேன். எனது பாட்டி, அதாவது K.P.Sundarambal, Kodumudi Kokilam, இவர்களை பற்றி அனைவரும் அறிந்ததே. மிகவும் புகழ்பெற்றவர், கின்னஸ் சாதனையில் இடம்பெற்றவர், முதன் முதலில் 1 லட்சம் ரூபாய் வாங்கிய நடிகை. அது மட்டும்தான் நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும். திருவிளையாடல், ஔவையார், கந்தன் கருணை போன்ற பல படங்களில் நடித்து புகழ்பெற்றவர். நிறைய கச்சேரிகளில் பாடியிருக்கிறார். அப்படிப்பட்ட K.P.Sundarambal சுதந்திர போராட்ட தியாகியும் கூட. அவரது இல்லத்துக்கு காந்தி வருகை புரிந்ததும், காந்திஜி அவர்கள் வருகை புரிந்ததும், அவர்கள் தங்கத்தட்டை காங்கிரசுக்காக பரிசளித்ததும் எல்லாருக்கும் தெரிந்ததே. இரண்டாவது, அவருடைய சொந்த திரையரங்கு, அதாவது தியேட்டர் என்பது கொடுமுடியில் உள்ளது. இதை திறந்து வைக்க 3 முதலமைச்சர்களும் வந்த ஒரே பெருமை K.P.Sundarambal-ஐ சாரும். அதுவும் உங்களுக்கு தெரியும். கருணாநிதி அவர்கள், திரு எம்ஜிஆர் அவர்கள், புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் அனைவருமே வந்தார்கள். இதை சிறப்பித்து கொடுத்தார்கள். இதில் எனக்கு ஒரு சின்ன விண்ணப்பம் இருக்கிறது. இவ்வளவு புகழ்பெற்ற ஒரு பெண்மணியின் பெயரில் திருவுருவ சிலை இல்லை, சிலை இல்லை. அவர் பெயரில் எந்த விதமான பப்ளிக் ப்ராப்பர்ட்டியோ இல்லை ரோடு பேரோ கூட இல்லை. ஆனால் ஒரு சின்ன கோரிக்கை இப்போ ஒரு கொடுமுடியில் இருக்கிற மக்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஒரு பேப்பரில் கூட அந்த செய்தி வந்திருக்கிறது. அது என்னவென்றால், அவர்கள் பெயரில் ஒரு மணிமண்டபம் கட்ட சொல்லியிருக்கிறார்கள். அதே கோரிக்கையை இந்த செய்தி வாயிலாக அனைவருக்கும் நான் வைக்கிறேன். இது சம்பந்தப்பட்ட தமிழக அரசு நிர்வாகிகளும் தமிழக அரசு முதலமைச்சரும் இதை தயவு செய்து இந்த வேண்டுகோளை ஏற்று இதற்காக ஒரு மணிமண்டபம் கட்ட சொல்வதற்கு தயவு செய்து ஆணையிடவும். நன்றி.